கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மோடி அரசின் அடாவடித்தை, மோடி அரசின் அடாவடித்தை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். போராடுவோம், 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 போராடுவோம். காந்தியின் புகழை காத்திட, காந்தியின் புகழை காத்திட இறுதி வரை போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். மோடி அரசு, பிஜேபி அரசு, மோடி அரசு, பிஜேபி அரசு, சுதந்திர போராட்ட வரலாறுகளை, சுதந்திர போராட்ட வரலாறுகளை மாற்றி எழுத முயலாதே. விதைக்காதே, விதைக்காதே. மோடி அரசு, பாசிச அரசு, இந்தியா நாட்டு மக்களிடம் வெறுப்பு அரசியலை விதைக்காதே. ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத். காங்கிரஸ் கட்சி ஜிந்தாபாத், காங்கிரஸ் கட்சி ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். மகாத்மா காந்தி ஜிந்தாபாத், மகாத்மா காந்தி ஜிந்தாபாத், மகாத்மா காந்தி ஜிந்தாபாத்.
போது டாலரின் மதிப்பு வெகு வெகு உயர்வு. ஒரு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 90 ரூபாய் ஆகிவிட்டது. இதெல்லாம் அவர்கள் கண்ணுக்கு தெரியவில்லை. அவர்களுக்கு தெரிந்தது ஒன்றே ஒன்று, எங்கெல்லாம் இவர்கள் பேரை மாற்றலாம், எங்கெல்லாம் இவர்கள் பேரை புதுசாக சூட்டலாம் என்பதே இவர்களுடைய வெகுவான நோக்கம். ஆகவே இத்தகைய அராஜக அரசையும், கேவலமான அரசையும், சர்வாதிகார அரசையும் நீக்கும் விதமாக நம்ம ஒவ்வொரு தெரு, ஒவ்வொரு மக்களும் புரிந்து கொள்ளும் வகையிலே இவர்களுடைய அத்துமீறல்களையும் அராஜக போக்கையும் எடுத்து சொல்ல வேண்டும். அதற்காக நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இவர்களுடைய ஆட்சி வீழும் வரை நாம் ஓயாமல் போராடுவோம், போராடுவோம், போராடுவோம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக இளைஞர் காங்கிரஸ் மாநில பொறுப்பில் உள்ள ரமணா அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
மாலை வணக்கம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கு செல்வ பெருந்தகை அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு தலைவர் பேரன்புக்கும் மதிப்பிற்குரிய தலைவர் கே கோபிநாத் அவர்களின் ஆணைக்கிணங்க கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் திரளான காங்கிரஸ் பேரியக்க நிர்வாகிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் கேடுகெட்ட மோடி அரசை எதிர்த்து ஓசூர் மாநகராட்சியில் இன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்க நிர்வாகிகள் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கையில் எடுத்திருக்கிறார்கள். இதுதான் முடிவல்ல, இனிமே போராட்டங்கள் வெடிக்கும். எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் தலைமையில் இந்த நாடு மிகப்பெரிய மிக மோசமான நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதே எங்கள் குறியாக இருக்கும். நண்பர்களே, இது நம்முடன் நாம் பேசிக்கொள்வதல்ல. திரு நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சி எந்த அளவுக்கு மக்களை துன்படுத்தி வற்புறுத்தி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் வீடுகள் தோறும் தெருக்கள் தோறும் கொண்டு சேர்க்க வேண்டும். இது அனைவரின் பணி.
தேசிய கொடி வீட்டின் மேல் ஆறும், அடுத்த நாள் அது
ட்ரெயினில் கிடக்கும், டிச்சியில் கிடக்கும். இதுதான் நரேந்திர மோடி அவர்கள் நாங்கள் எதையெல்லாம் பொக்கிஷம் அதையெல்லாம் செய்தார்கள். அதே போல் டிமானிட்டைசேஷன் ஏராளமான நண்பர்களை மக்களை
நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சி இந்தியாவிற்கு கேடை விளைவிக்கிறது. நரேந்திர மோடி அவர்கள் கூடிய விரைவில் வீட்டிற்கு அனுப்பப்படுவார். எங்கள் உத்தம தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் பின்னால் இந்திய திருநாட்டின் மக்கள் நிற்பார்கள். நரேந்திர மோடி அவர்களை இந்த கூட்டத்தின் வாயிலாக எச்சரிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். நரேந்திர மோடி அவர்களை கண்டிக்கிறோம், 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 பிஜேபி அரசை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பிஜேபி அரசை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மதவாத அரசியலை கண்டிக்கிறோம், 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 மோடி அரசை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மோடி அரசை.
வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே! வாய்ப்பிற்கு விடை கூறி நன்றி பெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
தனுஷ் அவர்கள் ஒரு சில வார்த்தை பேசுவார்கள்.
வேலை வாய்ப்பு உறுதி சட்டத்தில் மகாத்மா காந்தி பெயரை நீக்கிய ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்! ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்! காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்! பிஜேபி அரசு, பிஜேபி அரசு, மாற்றாதே, மாற்றாதே, காந்தி பெயரை மாற்றாதே! மோடி அரசு, பிஜேபி அரசு, நீக்காதே, நீக்காதே! தேச தந்தை காந்தியின் பெயரை நீக்காதே, நீக்காதே! ஒன்றிய பாசி பிஜேபி அரசு, திணிக்காதே, திணிக்காதே! மண்டல திட்டத்தின் மொத்த செலவை மாநில அரசுகள் மீது திணிக்காதே! ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்! காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம்!